Uttar Pradesh மாநிலம் Varanasi யில் மூன்றாவது காசி தமிழ்ச்சங்கமம் நிகழ்ச்சி கோலாகலமாக தொடங்கியிருக்கும் நிலையில் அங்குள்ள காசி விஸ்வநாதர் கோவிலுக்கு தமிழ்நாட்டை பாரம்பரியமாக கொண்டிருக்கும் நாட்டுக்கோட்டை நகரத்தார் தினமும் பூஜை பொருட்களை வழங்கி வருகிறார்கள். அதன் சுவாரஸ்ய பின்னணி குறித்து விவரிக்கிறது இந்த தொகுப்பு.
இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு சுமார் 150 ஆண்டுகளுக்கு முன்னரே தமிழ்நாட்டைச் சேர்ந்த நாட்டுக்கோட்டை நகரத்தார்கள் வணிகத்திற்காக உலகின் பல்வேறு நாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டனர். அந்த வகையில் மியான்மர் நாட்டிற்கு சென்ற இவர்கள் Varanasi யில் தங்கி கொல்கத்தா வழியாக சென்று வந்தனர். அதற்காக காசியில் நாட்டுக்கோட்டை நகரத்தார் ஒரு சத்திரத்தை அமைத்தனர். சுமார் 150 ஆண்டுகளுக்கு மேலாக இயங்கி வரும் இந்த சத்திரத்தில் குறைந்த கட்டணத்தில் தமிழர்களுக்கு அறைகள் வழங்கப்பட்டு வரும் நிலையில் இதன் மூலமாக கிடைக்கும் வருவாய் முழுவதும் காசி விஸ்வநாதர் கோவிலுக்கே நன்கொடையாக வழங்கப்படுகிறது. மேலும் இந்த சத்திரத்தில் 3 வேளைகளுக்கும் குறைந்த விலையில் தென்னிந்திய உணவு வழங்கப்படும் நிலையில் ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமைகளில் அன்னதானமும் வழங்கப்படுகிறது. இந்நிலையில் காசி விஸ்வநாதர் கோவிலுக்கு தேவையான பூஜை பொருட்களை வழங்கும் உரிமையை அப்போதைய மன்னர்கள் நாட்டுக்கோட்டை நகரத்தார்களுக்கு அளித்ததாக கூறப்படுகிறது. அதன்படி மங்கள இசை முழங்க சாம்பிராணி புகை கொண்டு வலம்புரி சங்கில் ஒலி எழுப்பி பூஜை பொருட்களை நகரத்தார் கோவிலுக்கு கொண்டு செல்கின்றனர். இந்த மரபு சுமார் 200 ஆண்டுகளுக்கு பிறகு இன்றும் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது.
ஆரதியெல்லாம் ரெடி பண்ணுவோம்.
நீங்களே தான் ரெடி பண்ணுவீங்க?
ஆமாம், அங்கே சாமி ஒருத்தர் வருவார், அவர் எல்லாம் ரெடி பண்ணுவார்.
ஆ, சரி.
எல்லாம் ரெடி பண்ணி கரெக்டாக அந்த டைமுக்கு எல்லாமே கொடுப்போம். எந்த விதமான ட்ரபுள் இருக்காது.
ஓ,
இந்த நகரத்தார் சாஸ்திரத்துலேருந்து போகிறதால எந்த விதமானதும் எல்லாம் இவங்க தான், வேறு வேறு யாருமே இதை செய்ய முடியாது. குறுக்க எதுவும்.
இந்நிலையில் காசி தமிழ் சங்கமம் நடைபெறும் உத்தரப்பிரதேச மாநிலத்தின் Varanasi பகுதி கடந்த 10 ஆண்டுகளில் பெரும் வளர்ச்சியை எட்டியிருப்பதாக Varanasi மாவட்ட ஆட்சியரும் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவருமான ராஜாலிங்கம் news 18 tamilnadu தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்துள்ளார்.
இங்கே லோக்கல் பாப்புலேஷனாக இருக்கட்டும், இப்போ காசி தமிழ் சங்கமும் ஒவ்வொரு வருடமும் நடக்கிறதால அவங்களும் அதை பற்றி ஒரு உரையாடல் இவங்களுக்கு மத்தியில் வந்திருக்கு. இந்த கலாச்சாரத்தை பற்றி தெரிஞ்சுக்கணுன்ற ஒரு ஆர்வமும் இங்கே லோக்கல் பாப்புலேஷனுக்கு வந்திருக்கு.
வரும் 25ஆம் தேதி வரை நடைபெறவுள்ள காசி சங்கமத்தில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த 2000த்திற்கு மேற்பட்டோர் கலந்து கொள்ள உள்ளனர். news 18 tamilnadu தொலைக்காட்சி செய்திகளுக்காக காசியில் இருந்து செய்தியாளர் சுபாஷ் பிரபு.